சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த வாரம் வந்து அப்படியே ஃபயர் மாதிரி இருப்பீங்க, நெருப்போட எனர்ஜியில் இருப்பீங்க. ஸோ வந்து நெருப்பு வந்து நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம், விளக்கேற்றுறதுக்கு யூஸ் பண்ணலாம், அடுத்தவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நெருப்பை தொட்டாவும் சூடும், அது பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய எனர்ஜி. ஸோ அந்த ஃபயர் எனர்ஜியில் இருக்கீங்க. உங்களோட எனர்ஜியை எந்த இடத்துல பாசிட்டிவாக யூஸ் பண்ணிக்கணுன்றதை மட்டுமே நீங்கள் பண்ணுங்கள். இதை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க, சில இடத்துல ரொம்ப கோவப்பட்டீங்கன்னா அந்த அந்த விஷயம் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் பிரேக் பண்ணி விட்டுருவீங்க. நல்லா நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ஒரு நெருப்பு மாதிரி எனர்ஜி சாஃப்டாக எந்த இடத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டியில் கொடுக்கறது மட்டும்தான் கரெக்டு. அதனால சில இடங்கள்ல பார்த்து பேசுங்க. உங்களுக்கு கோவங்கள்லாம் வந்தால் அந்த இடத்த விட்டே நகர்ந்துருங்க. அந்த இடத்துல வந்து பெரிய நெக்ஸ்ட் லெவலுக்கு கோவத்தை ஏற்படுத்தி விட்டுற வேண்டாம். நீங்கள் ஒரு மெடிடேஷன்லாம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் விடிய காலையில் இல்லைன்னா வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு சன்செட் இல்லாட்டி சன்ரைஸ் இந்த டைமில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து மெடிடேஷன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன விளக்கு வச்சு இல்லை கேண்டில் வச்சு அதை பார்த்துட்டு உங்களுக்கு மெடிடேஷன் பண்ண மைண்ட் வந்து அந்த ஃப்ளோ வரல, என்னென்னமோ தாட்ஸ் வருதுன்னா கூட அந்த கேண்டிலோ அந்த விளக்கையோ அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடுங்க. அகெயின் அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடுங்க. இந்த மெடிடேஷனை நீங்கள் பண்ணீங்கன்னாலே போதும், ரொம்ப பேலன்ஸ்டாக இந்த வாரத்தை உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். உங்களுக்கு உண்டான angel number triple five. Comment செக்ஷனில் triple five angel number type பண்ணுங்கள். Thank you.